Sharavana Bhava Sharavana Bhava Sharavana Bhava Sharavana Bhava Sharavana. Drishi Skandamurtihi Shruto Skandakirti Mukhe me pavitram sada taccharitram. Kare tasya krityam vapustasya mrityam guhe santulina guhe santulina mama sheshabhava. Udhiyā Mariyā Uṇarā Maṟavā Udhiyā Mariyā Uṇarā Maṟavā Vithi Māl Aṟiyā Vimalan Puthalvā Vithi Māl Aṟiyā Vimalan Puthalvā. Adhikā Anagā Adhikā Anagā Abhayā Abhayā Amarā Pathi Kāvala Soora Bayang Karanē Soora Bayang Karanē Bayang Karanē Bayang Karanē Soora Bayang Karanē. Paalo Theno Paago வானோ பாராவாரத் அமுதேயோ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் பாலோ தேனோ பாகோ வானோர் அப்படிங்கிற அழகான Thirupugazh Dwijavanthi ராகத்துல ஆதி தாளத்துல அமைஞ்ச இந்த Thirupugazh திருவாரூர் க்ஷேத்திர Thirupugazh. முதல்ல Kandar Anubhuthi பாடலான உதியா மரியா Uṇarā Maṟavā அப்படிங்கிற அந்த பாடல்ல ஆரம்பிச்சோம். பொதுவா எந்த ஒரு நம்ம உபாசனை பண்ற ஒரு தேவதையுமே பக்தி பண்றது அப்படிங்கிறது, பூஜை பண்ணணுமே பக்தி பண்ணணுமே அப்படிங்கிறது ஒரு முதல் படி. அடுத்தபடி அந்த வாழ்வே காலக்ஷேபணமே, காலக்ஷேபணம்ங்கிறது காலத்தை கழிக்கிறதே அவனுடைய தாட்ஸ், அவனை பத்தின நாமங்களோ அவனுடைய குண வைபவமோ அவனுடைய பராக்கிரமமோ அந்த பரபிரம்மஸ்வரூபத்துடைய குணானுபவமோ அந்த வைபவானுபவமோ தான் மூச்சு காத்தாயிடும். அந்த ஸ்மரணே சுகமும் அப்படின்னு தியாகராஜர் எப்படி கீர்த்தனைகள் எல்லாம் சொல்றாரோ அந்த ஸ்மரணமே உச்சிதம் அப்படின்னு வாழ்க்கையாயிடும். அப்போ அப்படி அமைஞ்ச ஒரு Kandar Anubhuthi பதிகத்தோட அந்த பாடலோட தான் இந்த Thirupugazh இன்னைக்கு சேர்த்து அனுபவிக்கலாம்னு எடுத்துட்டோம். காரணம், அருணகிரிநாத சுவாமி சொல்றார், உதியா மரியா, எவர் ஒருவருக்கு உதயம் அவதாரம், அதாவது பிறவியும் அற்றவன் இறப்பும் பிறப்பும் இறப்பும், உதியா மரியா மரிச்சு போறதும் கிடையாது பிறக்கிறதும் கிடையாது. Uṇarā Maṟavā, எது ஒண்ணுக்கு உணர்ச்சி அப்படிங்கிறது உணர்றதும் கிடையாது மறக்கிறதும் ஒண்ணு கிடையாதோ. எந்த ஒரு வஸ்துவுக்கு மிதி விதிமால், விதி அப்படிங்கிறது விதி வேதம், அந்த வேதத்தை ரூபமா கொண்ட பிரம்மனும் மால் திருமால் பெருமாள் அந்த மகாவிஷ்ணுவுக்கும் அரியா அப்படின்னா அரியானா அவர்களால வார்த்தையால வர்ணிக்க முடியாத ஒரு வஸ்து. விமலன் புதல்வா, சாட்சாத் எவர் ஒருவருடைய சிந்தனை மனசுல இருந்தா மனசு விமலம் போல அப்படி ஒரு கமலம் போல விகசிக்குமோ அந்த ஈஸ்வரனுடைய புதல்வா. அதிகா Anagā அதிகா எல்லாத்துலேயும் உச்சகட்டமா குவான்டிட்டின்னு ஒன்று இருந்தா அந்த குவான்டிட்டிலேயே the greatest அப்படின்னு ஒன்று இருந்தா அந்த அதிகத்துக்கும் அதிகமானவனான நீ. Anagā அப்படின்னா வார்த்தையால உன்னுடைய காருண்யத்தையோ உன் பக்த வாத்சல்யத்தையோ உன் அனுகிரகத்தையோ உன் பராக்கிரமத்தையோ உன் அழகையோ உன் பிரேமையையோ வர்ணிச்சுட முடியுமா? அப்போ அளவுன்னு ஒன்று இருந்தா அதுலேயும் பெருசு, அளவே இல்லாத ஒரு விஷயமும் நீதான். அதிகா Anagā அழகு சேர்ந்தது நீ. Abhayā Amarā, எது ஒண்ணுக்கு மரணம்ங்கிறதே அழிவுங்கிறதே கிடையாதோ அமரத்துவம், அதை பொதுவா அமுதம், அதை அமிர்தம் அப்படின்லாம் சொல்றோம். அதை தானே தேவர்கள் பருகினார்கள். அப்படி அமிர்தம்னு நிஜமாவே ஒண்ணு உண்டுன்னா அது நீ. பதிகாவலனே சூர பயங்கரனே, இப்படி அழகு அழகுன்னா சொல்லிட்டு பதி காவலனே, அந்த அழகான பதிகாவல சூர பயங்கரனே, எல்லாருக்கும் காருண்யனா சரண்யனா இருப்ப. ஆனா ராட்சசாலுக்கும் கெட்ட குணங்களுக்கும் அந்த அரக்கர்களுக்கும் பயங்கரனா இருப்ப, பயமுறுத்துறவனாவும் இருப்ப நீ. அப்போ ஸ்வீட்டுக்கு ஸ்வீட்டு, காரத்துக்கு காரம், கசப்புக்கு கசப்பு, எல்லாத்துலேயும் அதி உச்சிதம்னு ஒன்று இருந்தா எதுவோ அதுதான் சாட்சாத் அந்த சுப்பிரமணியம். சுப்பிரம்மம் அப்படிங்கிறதானே சுப்பிரமணியம் அப்படின்னு, சுப்பிரம்மம் அந்த பரபிரம்மம்னாலே சுப்பிரமணியம் அப்படிங்கிறத வர்ணனை பண்றார். எளிமையா வர்ணனை பண்றவாளுக்கும் இது வர்ணனை. மேற்கொண்டு சொல்லிட்டே போறார். இந்த Thirupugazhல இதேதான் இந்த Thirupugazhலையும் சொல்றார். என்ன சொல்றார்? பாலோ தேனோ பாகோ வானோர், நீ பாலா தேனா இல்ல வெள்ளை பாகா இல்ல சர்க்கரையா, இப்படி வெண்ணெய் மாதிரியும் பால் மாதிரியும் தயிர் மாதிரியும் தேன் மாதிரியும் ஒரு வெள்ளை பாகாவும் சர்க்கரையாவும் நெய்யாவும் இதெல்லாம் சேர்ந்து போட்டா என்ன இனிமை இருக்குமோ அந்த தித்திப்பை விட தித்திக்கிறதே முருகா. உன்னை பத்தி பேசினா, உன் புகழ பாடினா, Thirupugazh பாடினா, உன் நாமத்தை சொன்னா ஏன் உன் வெறும்ன முருகான்னு நினைச்சாலே தித்திக்கிறது, மனசு தித்திக்கிறது. நாவு தித்திக்கிறத விடு, உன் புகழ பேசினா பாடினா அப்ப நாவு தித்திக்கிறத விடுப்பா, உன்னை நினைச்சா மனசு தித்திக்கிறதே. நீ தேனா பாலா சர்க்கரையா இல்ல வெள்ளை பாகா அப்படின்னு கேக்குறார் அருணகிரிநாத சுவாமி. வானோர் பாராவாரத்து அமுதமோ, அந்த அமிர்தம் தான் இருக்கிறதுலயே இனிப்புங்கிறாளே, அந்த அந்த அப்பேற்பட்ட வானோர்கள் பாராத அந்த அமிர்தமோ நீ. பாரோர் சீரோ, இந்த பார்ல இருக்கிறவா எல்லார்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒரு தனமா நீ அப்படின்னு கேட்கிறார். நீ அமிர்தமா இனிப்பா நீ முருகா, இல்ல அந்த இந்த பாரோ பூமியில வாசம் பண்றவாளுக்கெல்லாம் இருக்க வேண்டிய சீரா நீ, வேலேர் வாழ்வோ தேவர்கள் வாழும் வாழ்க்கையா நீ, அதிபோகமா ஒரு வாழ்க்கை, உச்சிதமான ஒரு வாழ்க்கை வாழறாளே அந்த வாழ்வா நீ. பானோவான் முத்து, வான்முத்து அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். ஒண்ணு கடல்ல இருக்கிற முத்து, இன்னொன்னு வான்ல இருக்கிற முத்து. முத்துங்கிறது எது பிரகாசிக்கிறதோ, சூரியனா நீங்கிறார். ஏன்னா பிரகாசிக்கிறானா, இந்த நெற்றிக்கண்லேருந்து தீப்பொறியா வந்து பிரகாசித்தானே, அப்பேற்பட்ட சூரியனா நீ, இல்ல நல் முத்தானி. ஏன் நல் முத்தான்ங்கிறார்னா, நல் முத்து ஒருத்தர்கிட்ட இருந்தா அதுதானே உச்சிதமான ரத்னம். அப்படி அப்பேற்பட்ட ரத்னமா நீ என நீல தாளோ தாளேலோ தாளோ தாளேலோ தாளோ தாளேலோ அப்படின்னு ஒரு அம்மா பாடுவாளே குழந்தைக்கு, அவ கூட பாடுறத நிறுத்திட்டாளாம். ஏன்னா நான் என் செல்லமே கண்ணே பட்டே தங்கமேன்னு அவ கொஞ்சறத பார்த்தாளாம். முருகா நீ ஜெகத்பிதாவா ஜெகன்மாதாவா எங்க மேல வச்சுட்டு இருக்கிற அந்த மாத்ரு வாத்சல்யத்துக்கு முன்னாடி நான் என் குழந்தை மேல வச்சுட்டு இருக்கிறது போயும் போயும் லௌகீக பாசம், எனக்கு பிறந்ததுன்னு வச்சுட்டு இருக்கேன் நான், நீயோ எல்லாருக்கும் ஜெகத்துக்கே அம்மாவா அப்பாவா நீ இருக்கிய. உண்மை இந்த தாலாட்டு இந்த பாசம் இந்த நேசம்லாம் பொய்க்கும், இதெல்லாம் ஒரு திருணம் கூட கிடையாது உன் பாசத்துக்கு முன்னாடி. இது ஒரு வியாக்கியானம். இன்னொன்னு, தாலோ தாலேலோ பாடாதே தாய்மார் நேசத்தனுசார தாராதே பேர். அருணகிரிநாதர் சொல்றார், அம்மா பாடினாலா அக்கா பாடினாலா யாரு பாடினா எனக்கு தாலாட்டு, என் முருகன் பாடின தாலாட்டு போல இருக்குமா? என்னை தாங்கி பிடிச்சியே குதிச்சேனே அந்த கோயில் கோபுரத்துலேருந்து, அம்மா குழந்தைய பிடிக்கிற மாதிரி தாங்கி பிடிச்சியே, அம்மா தாலாட்டு பாடுற மாதிரி எனக்கு ஞானோபதேசம் பண்ணினே முருகா, இதுதானே தாலாட்டு. அது மாதிரி தாராதே பேர், எனக்கு யாரு பேர் தந்தா பேர் தரும்படியான வாழ்க்கையா வாழ்ந்தேன்னு. இது அருணகிரிநாத சுவாமியோடைய கதை கிடையாது, நம்ம எல்லார் கதையும். ஒருத்தரும் ஒரு ஒரு பேர் வச்சுட்டு இருக்கோம். இதுவா பேர், இவ்வளவு படிச்சிருக்கான், இவ்வளவு சம்பாதிச்சிருக்கான், இப்படி ஒரு கோட்டை கட்டியிருக்காங்கிற பேர் நிக்குமா? உன்னை பக்தி பண்ணினேன்னு சொன்னதுனால தானே இன்னைக்கு எனக்கு பேர், உன் பக்தன்னு அல்லவோ எனக்கு பேர், அந்த முருக பக்தனான Thirupugazh பாடும் அருணகிரின்னு தானே எனக்கு பேர் அப்படின்னு சொல்றார். நீ தானே இந்த பேரை கொடுத்த, அதுக்கு முன்னாடி ஈழாதே பேசாதே ஏசத்தகுமோதான் அப்படின்னு ஏசப்பட்டு பேசப்பட்டு கோபம் என் மேல எல்லாரும் கோபத்தை காமிச்சு வெறுப்பதானே காமிச்ச இடத்துல நான் இருந்தேன். ஆலோல கேள மேலோர் நான் மாலான ஏனல் புனமேல் புனல் மே போய் உன்கிட்ட யாருப்பா வந்து அருள் கேட்க முடியும்? தேவாதி தேவர்களே வந்து கேட்க முடியாது. ஏன்? ஏன்னா கேட்கறதுக்கு முன்னாடி நீ கொடுத்துடுவியே. வாரா நிதி, அருள் வாரி இறைக்கிற நிதியாச்சே நீ. ஆயாள் தாழ்மேல் வீழா வாழா ஆளா வேளை புகுவானே அப்படிங்கிறார். இந்த வாழ்க்கையுடைய லட்சியம் என்னவா இருந்தாலும் எல்லாரும் வாழ்க்கையில அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு மாயையில முடிஞ்சு போட்டுண்டு தன்னையே இழுத்து கட்டிண்டு அந்த மாயாதேவியோடைய கால்களை பிடிக்கிறாளே. ஆனா சரணாகதி பண்ண வேண்டியது என்னமோ சரண்யனான சேலோடே சேர் ஆறாள் சாலார் சீர் ஆரூரில் பெருவாழ்வே. ஆரூர்னா திருவாரூர், அதுதான் ஆரூர். அந்த ஆரூர்ல இருக்கிற சரண்யனான உனக்கு நான் சரணாகதி பண்ண வேண்டாமோ, மாயையோடைய காலையா பிடிக்கணும். அப்படி சேயே வேலே பூவே கோவே தேவே தேவர் பெருமாளே, தேவே தேவ பெருமாளே, குழந்தையே கொஞ்ச வேண்டிய தாலாட்ட வேண்டிய குழந்தையும் நீதான். வேலே பூவேங்கிறார். பூவேன்னு ஏன் சொல்றார்? வாசனைங்கிறது ஒருத்தருக்கு நல்ல வாசனாஸ் இருக்கணும். வாசனாஸ் அப்படின்னு வேதாந்தா லெக்சர்ஸ்ல பாக்குறோமே, இந்த வாசனைகள் நல்ல வாசனைகள் சுவாசனைகள் இருக்கணும் இல்லையா? அப்பேற்பட்ட சுவாசனைக்கு இருப்பிடம் குஹ்யமான குஹன் நீ அல்லவோ என் கோவே. ராஜாதிராஜர்கள் எவ்வளவு இருந்தாலும் அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவ பெருமாளான நீ அல்லவோ ராஜாதிராஜன் அப்படின்னு முருகனை வார்த்தையால வர்ணிக்க முடியாதுன்னு சொல்லலாம். Thirupugazh பெரும் புகழ், அந்த பெரும் ஆளான சுப்பிரம்மத்தை, அந்த சுப்பிரமணியத்தை இந்த திருப்புகழ்ல வர்ணனை பண்ண முடியாததை கூட பண்ணியிருக்கார் அருணகிரிநாத சுவாமி. பேர்பட்ட அழகான Thirupugazh இன்றைய தினம் அந்த முருகனுடைய அனுகிரகத்தோட அருணகிரிநாத சுவாமி அனுகிரகத்தோட அனுபவிப்போம். பாலோ தேனோ பாகோ வானோர் பாராவாரத்து அமுதேயோ பாரோ சீரோ வேர் வாழ்வோ வானோ வானோர் என்ன நீல தாளோ தாளேலோ தாளோ தாளோ தாளேலோ தாளோ தாளேலோ பாடாதே தாய்மார் நேசத்து உனுசார தாராதே பேர் ஈழாதே பேசாதே தகுமோதான் தகுமோதான் தகுமோதான். ஆலோல கேளா மேலோ நான் மாலாது ஏன் புனல் மேலே போய் ஆயாள் தாழ் மேல் வீழா வாழா ஆளாம் வேலை புகுவானே சேலோடே சேராதாள் சாலார் சீர் ஆரூரே பெருவாழ்வே பெருவாழ்வே சேயே வேலே பூவே கோவே தேவே தேவம் பெருமாளே தராதே பேரிழாதே பேசாதே ஏசத்தகுமோ பேசாதே பேசாதே ஏசத்தகுமோ பேசாதே ஏசத்தகுமோதான். நீ பாலோ தேனோ பாகோ முருகா முருகா முருகா. சரவண பவ சரவண பவ சர.